முன்னாள் செயலாளராகவும் வந்திருக்கேன். நாங்கள் தான் இந்த ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் கொண்டு வந்து 5000 கொடுத்தோம். நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணீங்க. ஏன்னா எலெக்ஷனில் ஜெயிச்சோடனே 6000 தரேன்னு சொல்லி உங்களோட வாக்குறுதி அது பிறகு கொடுத்தீங்க. நீங்கள் உடனே கம்மி பண்ணீங்களே. நான் ரெண்டு பேர்ட்டையும் ஃபோன் பண்ணி கேட்டப்போ துணைத் தலைவர் வந்து எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு செக்கை கொடுக்க சொன்னாங்க, எனக்கு கொடுத்துட்டேன், நான் இதை பற்றி கண்டிப்பாக தலைவர்கிட்ட தீவிர விசாரணை பண்ணி சொல்கிறேன்னு சொன்னார். கரெக்டாக? உடனே பூபால் சார்ட்டே ஃபோன் பண்ணி கேட்டேன். பூபால் சார்ட்டே கேட்டேன்னா, பூபால் இது மாதிரி ஆயிருக்கு. இல்லை, நான் அது வந்து திடீர்னு ஒரு ஜென்ரல் பாடி மீட்டிங் போட்டு, இது கமிட்டி மீட்டிங் போட்டு சொன்னாங்கன்னா நானும் சொன்னேன், இந்த ஒரு வாட்டி கொடுத்துடலாம், அடுத்தது வந்து பண்ணிக்கலாம்னு சொன்னேன். பட் இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் என்னன்னா, நான் போன வாட்டியும் சொன்னது இதே தான், இந்த வாட்டியும் சொல்கிறது தான் இதே தான். நம்ம மெம்பர்ஸ்குள்ள எந்த பாகுபாடும் பண்ணாதீங்க, எல்லாருக்கும் ஈவனாக ஒரே மாதிரி பண்ணீங்கன்னா இது வரைக்கும் இருக்கிற அசோசியேஷன் இன்னும் மென்மேலும் நல்லபடியாக போகும், அவ்வளோதான். அதே மாதிரி இந்த மெடிக்கல் இது ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு அஜெண்டா கொண்டு வந்திருக்காரு இல்லையா, அந்த அஜெண்டாவை எல்லாருமே வரவேற்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா இப்போ 500 ரூபா வருஷத்துக்கு ஒரு வாட்டின்னு சொல்கிறாரு அவர், அது கொண்டு வரலாம். அதில் கட்டினவங்களுக்கு ஒண்டி தான் பெனிஃபிட் வரும், கரெக்டாக? கட்டினவங்களுக்கு ஒண்டி தான் பெனிஃபிட் வரும், கட்டாதவங்களுக்கு வராது. அப்போ கட்டாதவங்களுக்கு சங்கத்துலேருந்து எவ்வளோ கொடுக்க போறீங்க? இருங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் இப்போ ஒரு 100 பேர் தான் இந்த சங்கத்தில் மெம்பர் ஆகுறாங்கன்னு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன்னா, இந்த ஸ்கீமில் ஒரு 500 ரூபான்னு கட்டுறீங்க. ஸோ அப்போ 500னா வந்து 100 பேருனா 50,000 தான் வருது. ஸோ நீங்கள் சொல்கிறது என்னன்னா, வருஷத்துக்கு ஒரே வாட்டி தான் 500 ரூபான்னு சொல்லியிருக்காரு, சரிங்களா? வருஷம் வருஷம் இல்லை, வானாக்கா கேட்டது வந்து வருஷத்துல ஒரு வாட்டி கட்டினா போதுமான்னு கேட்டாங்க. ஆமா, நான் ஒரே வாட்டி தான் கட்டணுமான்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னார். இது வந்து என்னன்னா வருஷம் வருஷம் கட்டுற மாதிரி இருக்கும். இதுல ரேஷியோ நீங்க இங்கிருந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ண போறீங்க? ஏன்னா டெத்து திடீர்னு ஒரு வருஷம் திடீர்னு கம்மியாகும் ஜாஸ்தியாகும். அப்போ அந்த அமௌண்ட்டை ரேஷியோ எப்படி பண்ணுவீங்க?
அதே ஒரு முழுசா பேசவே விடல, அதை எக்ஸ்பிளைனே பண்ணல.
ஏன்னா இல்லை நீங்க இல்லை இல்லை கரெக்ட் தான் ராஜன், கரெக்ட் தான்.
அதுக்குள்ள நடுவுல நடுவுல பூந்து பண்றீங்க. இப்ப
நேற்று நீங்க யூடியூப்ல எல்லாருக்கும் தெளிவாக போட்டீங்க.
நீங்க பணம் மீற பணத்தை திருப்பி அக்கௌண்ட்டுக்கே வந்துடும். இதெல்லாம் பேசவும் விடல நீங்க.
இல்லை இல்லை கரெக்ட் தான். நான் அவர் பேசி முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து பேசுறேன்.
இல்ல, முழுசா சொல்லி முடிக்கல.
இல்லை, அவர் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து பேசுறேன். இல்லை சொல்லிட்டாரு, சொல்லிட்டாரு.
பூபாலன், யூடியூப்ல அவங்க யாரும் சரியா பார்க்கல. ஒரு நிமிஷம் யூடியூப்ல நீங்க கனெக்ட் பண்ணீங்கன்னா எல்லாருக்கும் கொஞ்சம் கேட்கும் வாய்ஸ்.
அதாவது மரியாதைக்குரிய கோபிநாத் அவர்கள் இதுக்கு அந்த 4000க்கு முன்னாடி 6000 ரூபாய் கொடுத்தாங்க, எனக்கு மட்டும் 4000 ரூபாய் கொடுத்துறான்னு சொல்லிட்டு
எனக்கு மட்டும் சொல்லப்பா, ஃபர்ஸ்ட்
எல்லாம் அதுதான் சொல்றேன். அந்த 4000 திட்டம் வரும்போது கரெக்டா கோபிநாத் அவர்கள் வந்துருச்சு.
எனக்கு கொடுத்தது வந்து தலைவருக்கும் பொருளாளருக்குமே தெரியாது. நான் கேட்டதுக்கு அப்புறம் தான் அவங்களே வந்து அப்படியா எனக்கு தெரியலையே பண்ணிடக்கூடாது. நான் ராஜன்ட்ட கேட்டப்போ அப்படியா பண்ணிடக்கூடாது நான் என்னன்னு கேட்கறேன் அப்படின்னு ஓப்பன் டாக்ல சொன்னாங்க.
சரி, அதாவது அந்த 6000 ரூபாய் எப்படின்னா, நீங்கள் வேலை செய்யறதுக்கு எங்களை தேர்ந்தெடுத்த பிறகு டெத் பெனிஃபிட் 5000 தான் இருந்தது. ஸோ அதை உயர்த்தி 6000 ரூபாய் கொடுக்கலாம்னு சொல்லி நம்ம கொடுத்துன்னு இருந்தோம். அப்போ பொருளாளர் வந்து ஏன்னா நம்ம 6000 ரூபாய் கொடுத்தா நம்மளுடைய ஃபண்டு இருக்க வாய்ப்பு இல்லை, அதனால இதில் வந்து ஒரு சில அம்மா அப்பா மட்டும்தான் சேர்த்துருக்காங்க, அவங்க உறுப்பினருடைய ஒய்ஃபு மற்றும் கணவர் வாரிசுலாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கின்னு 6000 ரூபாய் நம்ம அதிகமாக ஏற்றி கொடுத்துட்டோம். இவங்களுக்கெல்லாம் 6000 ரூபாய் கொடுத்தா நம்ம ஃபண்டு இருக்க வாய்ப்பு இல்லை, அதனால இந்த 6000 வந்து 4000 ரூபாய் குறைச்சிக்கலான்னு. ப்ளஸ் இதில் எல்லாருமே ஆட் ஆகுறாங்க, பசங்க, மனைவி, கணவர் எல்லாமே ஆட் ஆகுறாங்க. அதனால 6000 ரூபாய்ன்றது வந்து நம்மளால கொடுக்க முடியாது, சாத்தியக்கூறு கிடையாது. நாளைக்கு ஃபண்டு இல்லைன்னா அவங்க கிட்ட போய் நம்ம போய் நிற்க முடியாது. 6000 இருந்ததை 4000 குறைச்சி இவங்களெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் போட்டிருக்கோம். அந்த தீர்மானத்தை மரியாதைக்குரிய துணைத் தலைவர் படிச்சிருக்க மாட்டார், அதனால அவர் வந்து உங்களுக்கு தெரியாது சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த தீர்மானத்தை வந்து பொது நம்ம பொருளாளர் அவர்கள் படிச்சிருக்காரு, அதனால அவர் உங்ககிட்ட விளக்கம் கொடுத்தாரு. இதுல வந்து 22(1), அதாவது நம்ம உறுப்பினர்களுக்கு வெறும் அம்மா அப்பாவுக்கு மட்டும் போகக்கூடாது, அந்த உறுப்பினரை சார்ந்தவர்கள் எல்லாருக்கும் போகணும்னு சொல்லிட்டு தான் இந்த ரெக்டிஃபிகேஷனை தவிர ஒருத்தருக்கு உயர்த்தி கொடுக்கணும் ஒருத்தருக்கு தாழ்த்தி கொடுக்கணுன்றது வந்து எங்ககிட்ட கிடையாது. ஒன்ஸ் ஒரு தீர்மானம் போட்டுட்டா அந்த தீர்மானத்தை கடைசி வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், அது யாராக இருந்தாலும் சரி தான். ஸோ அதன் அடிப்படையில் தான் மரியாதைக்குரிய கோபிநாத் அவர்கள் தகப்பனாருக்கு அந்த இறப்பு தொகை வழங்கப்பட்டது. கார் அன்னைக்கு கூட கோபிநாத் அவர்கள் நேராக போயிட்டு கோயிலாண்டியே பார்த்தேன். நான் போகிறதுக்குள்ள அவர் கிளம்பிட்டாங்க. இருந்தாலும் பைக்கில் செல்சியில் போயிட்டு அவர் போய் பின்னாடி பார்த்துட்டு, ஆனால் அவர் தொடலை, பார்த்துட்டு நான் கை காமிச்சு நான் பாட்டு வந்துட்டேன். ஏன்னா அவங்க நடந்து போயிட்டு இருக்காங்க அந்த கலசெல்லாம் எடுத்துக்கின்னு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம போனால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ இதுதான் நடந்தது தவிர இது வந்து தொடர்ந்து உறுப்பினருடைய வாரிசுகள், உறுப்பினருடைய கணவர்கள், உறுப்பினருடைய மனைவிகள் தான் தொடர்ந்து அந்த 4000 ரூபாய் நிதியை வழங்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இவர் சொன்ன மாதிரி அஜந்தா 1ல் வந்து இது வந்து கட்டாயம் கிடையாது. உறுப்பினர்கள் உங்களுக்கு விருப்பப்பட்டால் இந்த ஸ்கீமில் ஒவ்வொரு ஆண்டும் 500 ரூபாய் செலுத்தி நீங்கள் இந்த ஸ்கீமில் சேர்த்துக்கலாம். இது ஏன் பொதுக்குழுக்கு எடுத்து வரேன்னா, அடுத்த வர நிர்வாகிகள் வந்து இதை வந்து தொடர்ந்து செயல்படுத்தணும். ஏன்னா நம்ம குடும்பம் நாளைக்கு நம்ம குடும்பம் வந்து பாதிக்கப்படக்கூடாதுன்னு இந்த ஸ்கீமை எடுத்துன்னு வரோம். நாளைக்கு நம்ம போனதுக்கப்புறம் நம்ம சங்கத்துலேருந்து ஏற்கனவே ஒரு 25,000 போகுது, ப்ளஸ் இந்த ஸ்கீம்லேருந்து ஒரு அமௌண்ட்டு போச்சுன்னா ஏதோ ஒரு வகையில் இந்த தொகை வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால தான் இந்த ஸ்கீம் எடுத்து வந்திருக்கோம். இதில் வந்து மரியாதைக்குரிய கோபிநாத் அவர்கள் தெரிவித்தார், இதில் வந்து டெத்து அதிகமாக போக வாய்ப்பு இருக்குமா இருக்காதுன்னு கேட்குறாரு. நம்மளுடைய கணக்கு வந்து ரேஷியோனா இல்லை, அதுதான் சொல்ல வரேன். இப்போ 100 பேர் சேர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, 50,000 ரூபா. அப்போ நம்ம ஒருத்தருக்கு 5,000 ரூபா தான் கணக்கு பண்ணுறோம். ஸோ பேலன்ஸ் அன்னைக்கு அந்த வருஷத்தில் 5 பேர் இறக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, 25,000 ரூபா பேலன்ஸ் இருக்கு. அடுத்தது மறுபடியும் 100 பேர் சேர்றாங்க இந்த ஸ்கீமில்.
300 பேர் செத்து போயிட்டாங்கன்னா
அதாவது எல்லாரும் நம்ம வாழ்வாங்க தான் நினைப்பாங்க, சாவாங்கன்னு யாரும் நினைக்கக்கூடாது. அதனால
இல்ல இல்ல, அவர் சொல்றது கரெக்டு தான், நான் இல்லைன்னு சொல்லல. சப்போஸ் எதிர்பாராத விதமா என்னவோ நடக்கலாம் மனித வாழ்க்கையில. சப்போஸ் இப்ப 50,000 தான் வருஷத்துக்கு ஃபர்ஸ்ட் வருஷம் வருதுன்னு வச்சுங்களேன். சப்போஸ் 7 பேர் 8 பேர் இறந்துட்டாங்க, இல்ல 10 பேர் இறந்துட்டாங்கன்னா அந்த பண்ண பலனே இருக்காது. ஸோ அந்த 50,000 ரூபாயை வச்சு ஏதாச்சும் நம்ம அடுத்த டெவலப்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ண முடியுமா பணத்தை, அந்த மாதிரி ஏதாச்சும் நல்ல வழி பண்ணிட்டு நீங்க ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணா நல்லா இருக்கும்.
அதாவது இந்த 50,000 தான் அந்த உறுப்பினர் இறப்பு தொகை ஸ்கீம்ல இருந்து பணத்தை கொடுக்கப்படும். 10 உறுப்பினர் இறப்பு நம்ம கணக்கு பண்ணியிருக்கோம், கம்பல்சரி 10 வராது. அது நம்ம வந்து 100% ஷோராக நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்ம ரெகுலர் டெத்தே வந்து 6-7 தான் வருது வருஷத்துக்கு. அப்படி இருக்க பட்சத்தில் இந்த ஸ்கீம் வந்ததுனால 15-20 டெத்துலாம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. குறைஞ்சபட்சம் 3 வரக்கூடாது, அது ஒருத்தர் கூட இறக்கக்கூடாதுங்க இந்த ஸ்கீம்ல சேர்ந்தவங்க. அதுதான் எங்களுக்கு முக்கியம். அப்போ இந்த அமௌண்ட் அடுத்த வருஷத்துக்கு போகும்போது அடுத்த வருஷத்துல யார் இருந்தாலும் இன்னும் இரட்டிப்புக்காக தான் போகுமே தவிர கம்மியாகாது. இதை நடைமுறைப்படுத்தலாமா வேணான்றதை வந்து வேணான்றவங்க எழுந்து நில்லுங்க, வேணுன்றவங்க உக்காந்துருங்க. ஸோ இப்போ இந்த இந்த குடும்ப நலத்திட்டத்தை செயல்படுத்தலாம் என்று பொதுக்குழுவில் உங்கள் அனைவரின் ஒப்புதலோடு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதற்கு 2 பொறுப்பாளர்களை நியமிக்கிறோம்.
உள்ளால ஒருத்தர், வெளியால ஒருத்தர் நியமிக்கிறேன்.
அது பண்ண முடியாது மேடம்.
அப்படி இல்ல, அப்பதான் கரெக்டா இருக்கும். உள்ள ஒரு ஆளும் கமிட்டில இருந்து ஒரு ஆளும், வெளியில இல்லையா வெளியில பழைய கமிட்டில இருந்த ஒரு ஆளு யாராவது ஒருத்தர் செலக்ட் பண்ணுங்க. இல்லையா உறுப்பினர்ல தேர்ந்தெடுத்து இதுல யார் அக்கௌண்ட் வில்லிங்கா இருக்கீங்களா அவங்கள சேர்த்து அதுல உட்காருங்க. இந்த மாதிரி எல்லாருக்கும் தனித்தனியா கணக்கு தெரியும்.
சரி, நல்லி மேடமே கேட்டாங்க. ஆபிரகாம் அவர்கள் பொருளாளரும், நல்லி ஆபிரகாம் அவர்கள் செயலாளரும், நல்லி மேடம் வந்து இந்த ஸ்கீம்ல பொருளாளராகவும்
Super super sir.
நடத்தப்படுகிறது. அதாவது இது தனியாக ஒரு புது அக்கௌண்ட் ஓபன் பண்ணி அதில் அந்த பைசா போட்டு நீங்க 2 பேருமே சேர்ந்து இதில் வேலை செய்யணுன்றது தான் இந்த 2 பேரும் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கோம்.
அதாவது ஜனவரி 31 கடைசி நாள் அன்னைக்கு சேர்றவங்க தான் இந்த ஸ்கீம்ல இருப்பாங்க. இது முடிவு டிசம்பர் 31 இருக்கா? டிசம்பர் 31 அது வரைக்கும் தான். அந்த ஜனவரி டு டிசம்பர் யார் இறக்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் 1லேருந்து 100 பேர் 50,000 வந்ததுன்னா 5,000 ரூபாய், 100லேருந்து 200 பேர் இந்த ஸ்கீம்ல சேர்ந்தாங்கன்னா 10,000 ரூபாய். இது நடுவில் 150 125ன்னு வந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த 25,000 10ஆ பிரிக்கிறோம், 50 10ஆ பிரித்து அந்த அமௌண்ட்டை கொடுக்கப்படும். பொருளாளர் அவர்களுக்கு நினைவு வச்சுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ஸோ உறுப்பினர்கள் இறந்தால் உறுப்பினர் குடும்பத்திற்கு கூடுதல் இறப்பு நிதி வழங்க வேண்டும். அதற்கு உறுப்பினர் குடும்ப நலத்திட்டம் இந்த பொதுக்குழுவில் அனைவர் முன்னிலையும் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதுக்கு பொறுப்பாளராக செயற்குழு உறுப்பினர் ஆபிரகாம் அவர்கள் செயலாளராகவும், திருமதி செக்ஷுவல் ஹராஸ்மெண்டில் உயர்நீதிமன்றத்தில் பக்காவாக பேசி இன்ன வரைக்கும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் திருமதி நளினி மேடம் அவர்கள் பொருளாளராகவும் இந்த பொதுக்குழுவில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அஜெண்டா 2, சங்கத்தின் பெயர் தமிழ்நாடு வழக்கறிஞர் குமாஸ்தா சங்கம் என்பதை ஹைகோர்ட் மதராஸ் வழக்கறிஞர் குமாஸ்தா சங்கம் என்று பெயர் மாற்றுவது சம்பந்தமாக இதுக்கு யாராவது கருத்து சொல்றதுன்னா வந்து சொல்லுங்க.
அன்பான வணக்கம் அனைவருக்கும். இப்போ நம்ம சங்கம் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் அசோசியேஷன் இருந்து
எல்லாரும் அமைதியா இருங்க ப்ளீஸ்.
இப்போ மாற்றிருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் இந்த பேர் மாற்றிருந்தா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம மாற்றி இருக்கோம். இதை இப்படியே இருக்கிறது தான் நல்லது நினைக்கிறேன். என் கருத்தை நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நான் கோயம்புத்தூர் கோர்ட்டுக்கு போயிருக்கேன். அப்போ வந்து நான் ஒரு பெட்டிஷனில் எழுதி நான் இந்த மாதிரி ரெக்கமெண்ட்ஸ் பண்ணும்போது ஜட்ஜையே கேட்குறேன், நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறேன். அப்போ நான் சொன்னேன், இல்லை சார், நான் தமிழ்நாடு ஹைகோர்ட் அசோசியேஷன் மெம்பராக இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவர் சரின்னு சொல்லிட்டார். ஆனால் நான் வெளியில் வந்ததில் நீங்கள் சென்னையில இருந்து இங்கே வந்து இது பண்ணுறீங்களா அப்படின்னு. நான் தமிழ்நாடு கார்டு வச்சிருந்ததுனால நான் பண்ணுறேன்னா அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு. இதே பக்கத்தில் நம்ம செங்கல்பட்டுலேயே எனக்கு பல பிரச்சனை வந்துச்சு. சார், நீங்கள் சென்னையில இருந்து இங்கே வந்து இது பண்ணுறீங்க, நான் தமிழ்நாடு ஹைகோர்ட் அசோசியேஷன் கார்டு இருக்கிறதுனால எனக்கு செக்ஷனில் போய் பேசுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. இது வந்து தமிழ்நாடு கார்டுன்னு இருக்கிறது தான் நமக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன், இது முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம அட்வொகேட் அசோசியேஷன் ஹைகோர்ட்ல இருக்கிறதே வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் அசோசியேஷன் நீதிமன்றம் இருக்கிறதே வந்து தமிழ்நாடு உயர் நீதிமன்றோட மாற்றணும்னு பல பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அதை மாத்தணும்னு உண்ணாவிரதம் இருந்திருக்காங்க. இப்போ நமக்கு தமிழ்நாட்டில் ஏற்கனவே கடவுள் புண்ணியத்தில் இருக்கு. அது வந்து ஹைகோர்ட் வந்து தமிழ்நாடு ஹைகோர்ட் கண்டிப்பா மாறும். அது மாத்திர பிறகு நமக்கு இது கஷ்டமாயிடும். ஆனா காஸ்ட் பிரச்சனை நீங்க சொல்றதெல்லாம் ஓகே தான். ஆனா அந்த தமிழ்நாடு ஹைகோர்ட்னு மாறும்போது இது நமக்கு பிரச்சனையா வரும். நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். ஏன்னா கேரளா ஹைகோர்ட் கேரளான்னு இருக்கு, கர்நாடகா ஹைகோர்ட் கர்நாடகா இருக்கு, தெலுங்கானா ஹைகோர்ட் தெலுங்கானா இருக்கு, ஆந்திரா இப்படி இருக்கு, மகாராஷ்டிரா ஹைகோர்ட் மகாராஷ்டிரா இருக்கு. நமக்கு வந்து தமிழ்நாடு ஹைகோர்ட்னு இருக்கிறதுனால தமிழ்நாடு ஹைகோர்ட் மாத்தணும்னு இருக்காங்க.
அது நெக்ஸ்ட் இயர் இல்லாம 26ல மாறதுக்கு 100% வாய்ப்பு இருக்கு. இதை நான் தெளிவா சொல்றேன். இதை பெரிய இஷ்யூ ஆக்கியிருக்காங்க. இது கண்டிப்பா மாறும். 26ல ஜனவரியில இருந்து மார்ச்சுக்குள்ள 100% தமிழ்நாடு ஹைகோர்ட்டு மாறதுக்கான வாய்ப்பு 100% இருக்கு. இது ஒரு சில பிரச்சனைனால எனக்கு தெரிய வந்ததுனால நான் சொல்றேன். அதனால தயவு செஞ்சு இதை மாற்ற வேணாம். இன்னொன்று, இப்ப இது நம்ம கார்டு இருக்கிறதுனால ஹைகோர்ட்டு கார்டு வச்சு நம்ம உள்ளதான் காட்ட முடியும். ஆனா இந்த கார்டை வச்சு நம்ம எங்க வேணாலும் போறோம், எங்க வேணாலும் காட்டுறோம், நமக்கு ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கு. அதனால தயவு செஞ்சு இந்த பேரை வந்து மாற்றவே வேணாம். தயவு செஞ்சு தலைவர் என்னுடைய வேண்டுகோள் வேணாம். ரொம்ப தாழ்மையாக கேட்டுக்கிறேன். நீங்க நல்லது பண்ண நினைக்கிறீங்க, நாங்க ஏத்துக்கிறோம். ஒரு சில விஷயத்துல இதை கொஞ்சம் பிடிவாதம் பண்ணாம இதை இறங்கி போனோம்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு காரணம் இருக்கு, நீங்க சொல்ற காரணம். அந்த காரணத்தை பரிசீலனை பண்ணி அந்த காசு நம்ம வாங்குறதுக்கு என்ன வாய்ப்போ அதை நீங்க முடிவு பண்ணணும்னு நான் ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி.
நன்றி சார், நன்றி. அனைவருக்கும் வணக்கம். அந்த அஜெண்டா 2 வந்து ஹைகோர்ட் மதராஸ் வழக்கறிஞர் குமாஸ்தா சங்கம் அப்படின்னு மாற்றணும்னு இந்த அஜெண்டா 2ல் கேட்குறாரு. எனக்கு என்னென்னா, நம்ம சங்கம் ஆரம்பித்தது 1913, இப்போ 2025. ஸோ 112 வருஷம் நம்ம கடந்து வந்திருக்கோம் இந்த சங்கத்தை. அதில் 25 வருஷம் தமிழ்நாடு Advocate Clerk Association 25 வருஷம் கடந்துட்டோம். இப்போ புதுசாக போய் Madras High Court clerk association சங்கம்ன்றதை கொண்டு வர்றது நல்லது இல்லை. இன்னொன்று, தலைவர் வந்து நேற்று யூடியூப்பில் நான் பார்த்தேன், காஸ்ட்டு 60% காஸ்ட்டு வந்து மிஸ்கைட் ஆகி போய் அந்த சங்கத்துக்கு போகுதுன்னு சொல்கிறார். அந்த சங்கத்தோட பேர் என்ன? Madras High Court Advocate Clerks Welfare Association. So நம்ம இப்போ கொண்டு வர இதை வந்து பார்த்தீங்கன்னா high court advocate clerk association கொண்டு வராரு. இங்கே தான் மிஸ்மேட்ச் ஆகும் ஜட்ஜஸ்க்கு, இங்கே தான் மிஸ்மேட்சே ஆகும். ஏன்னா இப்போ காஸ்ட்டு ஒண்டி தான் இந்த பிரச்சனைனா நம்ம அழகாக யார் பேருமே இண்டிவிஜுவலாக போடாமல் தமிழ்நாடு Advocate Clerk Association, நம்மளோட account number, branch, IFSC code, ஒரு விசிட்டிங் கார்டை போட்டு ஜட்ஜஸை நீங்கள் பார்க்க போகிறப்போ நேராக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா, அது பிஐகே கொடுத்தீங்கனாலும் அதை வச்சுக்கிட்டு நம்மளுக்கு காசு போடுவாங்க. சரிங்களா? இதில் இன்னொன்று காரணமும் இருக்குது. நம்மளுக்கு 40% காசு தான் வருதுன்னு சொல்றதுக்கு தலைவர் வந்து சொல்கிற 40% தான் வருதுன்னு. ஆனால் அதுக்கு காரணமும் தலைவர் தான். ஏன்னா அவர் உழைச்சாரு. அதாவது கொரோனா சமயத்தில் நல்லா உழைச்சாரு. அதை என்ன பண்ணாருன்னா நம்மளுக்கும் காசு வந்துச்சு, தமிழ்நாட்டில் இருக்க எல்லா சங்கத்துக்குமே காசு வாங்கி கொடுத்தாரு.